ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காய்கறிலாம் போட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு முட்டை குழம்பு தான் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். அது கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போ ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ தாளிக்க தேவையான பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிக்க ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வதக்கிங்க. இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு உப்பு பேஸ்ட் ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கிட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டு லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இதுக்கு நான் உருளைக்கிழங்கு, அவரைக்காய் போட்டுக்கிட்டால் பிடிக்கும் வீட்டில், அதனால் அவரைக்காய் கேரட் போட்டுக்கிட்டு இப்போ வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், க உடச்ச கடல போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ஊற்றிக்குங்க. இப்போ இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக முட்டையை ஊற்றிட்டு முட்டை வேகிற வரைக்கும் டைம் கொடுத்துக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக புதினா மல்லி தூவி இறக்கிங்க. Thank you friends.